வணக்கம் மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடமான கடகம், சிம்மம் மற்றும் கன்னி ராசி அதற்குள்ளே சந்திரன் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டத்திலே நாம் இந்த வாரத்தை பார்க்கிறோம். இரண்டாம் இடம் அப்படின்னும் போதே தன விரயத்தை கொடுக்கக்கூடிய காரியம், மூன்றாம் இடம்ங்கிறதா திரவிய லாபத்தை கொடுக்கக்கூடியதாகவும், நாலாம் இடம் அப்படிங்கிறது வியாதியை கொடுக்கக்கூடியது. இதுதான் சந்திரனுடைய பலன்களாக இந்த வாரத்தில் இருக்கக்கூடும். அப்படின்னா இந்த வாரத்துக்கு பணமே வராதா அப்படின்னா இல்லைங்க, பணம் வரும். பண வரவுக்கு குறைவு இருக்காது. ஆனால் நீங்கள் செலவுக்கும் ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அவசிய தேவை ஏற்பட்டால் மட்டுமே கடன் வாங்கணும். இல்லைன்னா கடன் வாங்குறதை பற்றி இந்த வாரம் அவசியம் யோசிக்காதீங்க. ஏன்னா திருப்பி கொடுக்க முடியாத வரைக்கும் சூழ்நிலை அமைச்சு கொடுத்துரும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா அவர் சென்று கொண்டிருக்கக்கூடிய நாலாம் இடம் கன்னிராசிக்குள்ளே போக போகிறார் அப்படின்னாக்க உங்களை மனதாலும் உடம்பாலும் கொஞ்சம் கஷ்டப்படுத்தி பார்க்குற ஒரு எண்ணத்தில் போய் கொண்டிருக்கிறாருன்னு மனசில் வச்சுக்கிடுங்க. ஏற்கனவே உங்கள் ராசிக்குள்ளரே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அவர் 11வது அதிபதியாக இருந்தாலும் உங்களுடைய மனதிலே அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது நல்லா புரியுதுங்க. அலுவலகத்தில் பணி செய்யக்கூடிய உங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட்டு அதனால் வரக்கூடிய சிக்கல்கள் உங்களுக்கு கன்ஃபார்மாக இருக்குது. அப்படிங்கிறதுனால சிக்கல் தீரணும்னா அடுத்தவங்க விஷயத்துக்குள்ளே போகாமல் இருக்கணும். இதனால் என்ன வேணும்னா உங்களுக்கு சில சலுகைகள் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி போயிடுறதுனால சலுகைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைஞ்சு போயிடுது. ஆனால் சிலருக்கு அதனால் இடமாற்றங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பும் உண்டு. அந்த இடமாற்றங்கள் உங்களுக்கு நல்லதே செய்யும் என்பதனாலே அதை எடுத்துக்கொள்ளலாம். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வியாபார அன்பர்களுக்கும் எதிர்பார்க்கும் லாபம் கிடைப்பதிலே கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாக இருக்குதுங்க. வியாபாரம் அபிவிருத்தி செய்யக்கூடிய கூடுதல் முயற்சி, உழைப்பு முதலீடு தேவை. அதுக்கப்புறம் தான் நமக்கு லாபம் கிடைக்குங்கிறத அழகாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வாரத்தில் ஸ்மூத்தாக இருக்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கொஞ்சம் செலவுக்கு ஏற்ற மாதிரி வரவு, கணவனுடைய அன்பு இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் மனசில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. எதையோ எதிர்பார்த்து ஏமாற்றத்தோடு இருக்கிற மாதிரியே ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு கொஞ்சம் அலுவலகத்தில் எக்ஸ்ட்ராவாக எதனா சலுகை கிடைக்குமான்னு பக்கத்து டேபிளை எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஒரு சலுகை அவங்களுக்கு கிடைக்கிறதுன்னு பார்த்து அதனால் எனக்கு வரக்கூடிய சோர்வு, பொறாமை அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் மனசுல போராட்டமாக மாறி நான் ஏன் இந்த வேலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு போய் விட்டுடும். அதனால் முடிந்த வரைக்கும் உங்கள் வேலை உண்டு, நீங்கள் வேண்டும் என்றாலும் போதும். அவங்கக்கிட்டேருந்து எதுவும் எதிர்பார்க்க வேண்டாம், நீங்களும் எதிர்பார்த்து செய்ய வேண்டாம். அமைதியாக இருந்தாலே இந்த வாரம் ரொம்ப நல்ல வாரமாக அமைந்துவிடும். இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் அப்படின்னா 6 9. நீங்கள் எப்படியுமே குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க. அவர் எப்படி தனக்கு கீழே 4 சிஷ்யர்களை வைத்துக்கொண்டு அப்படியே மரத்தடியில் உட்கார்ந்து தியானத்தோடு இருக்கிறாரோ அதே தியான பொசிஷனை டெய்லி காலையில் எழுந்ததோ அமைதியாக இருந்துவிட்டு மற்ற காரியங்களை செய்வது அப்படி வைத்து கொண்டீர்களானால் இந்த வாரம் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான எக்ஸ்ட்ரா கிளஸ்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் சொல்லுவோம் இல்லையா, எதிர்பாராத தடைகள் அதெல்லாம் நீங்கி ஒரு நல்ல வாரமாக அமைத்துக் கொடுக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.